யாழ்ப்பாணம் மட்டுவில் தெற்கை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த கிரேஸ் பாக்கியரத்னம் வெற்றிவேலு அவர்கள் எட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான இளைய தம்பி பாக்கியம் தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான கதிர்காமு பத்தினி தம்பதியினரின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ஜார்ஜ் வெற்றிவேலு அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்றவர்களான குணரத்னம் ஞானரத்னம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற ரத்னவதனா ரத்னமாலா, காலம் சென்ற ரத்னராசா ரத்னவேல், காணாமலாக்கப்பட்ட ரத்னசிங்கம் இவ்லின் ரத்னலீலா ஆகியோரதின் பாசமிகு தாயாரும், காலம் சென்ற அருட்செல்வம் கருணாமூர்த்தி பிரபதாரணி சுபாங்கனி ராஜ்குமார் ஆகியோரின் மாமியாரும், மேரி காஞ்சனா சுஜந்தன் மாதுரி தெபோரா டேனியல் ராஜ் ரூத் காருண்யா டினோஜன் இவாஞ்சலின் நிம்ரோ ஆன்ட்ரா ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஜெசிகா ஜெனிட்டா ஜெரோமி ஆகியோரின் அன்பு பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.